Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நேற்று வந்து நல்ல மழை ஈவினிங். இந்த நல்ல மழைக்கு என்னுடைய பசங்க வந்து அம்மா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் இந்த முட்டை கட்லெட் தான் செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு செய்ய செய்யவே சாப்பிட்டாங்க. இன்னொரு ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மீட்டிங் இருக்குன்னு பக்கத்தில் ஒரு ஹோட்டல், த்ரீ ஸ்டார் ஹோட்டலோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோன்னு தெரியல, ஆனால் அங்கே போயிட்டு வந்துமே அம்மா எனக்கு அது இருந்தால் கூட அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா அவருக்கு வந்தது கொடுத்தேன், சூடாக செஞ்சு கொடுத்தேன். ஆனால் வந்து அர்ஜென்ட்டில் ஒரு ரெண்டு மட்டும் சாப்பிட்டுட்டு டைம் இல்லைம்மா நான் கிளம்புறேன்னு கிளம்பி போயிட்டார். ஆனால் வந்து கேட்டப்போ எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நான் நினச்சேன் சரி மீட்டிங் போயிருக்கனால ஹெவியாக சாப்பிட்டு வருவார் அப்படின்னு நினச்சிட்டு பசங்க சாப்பிட்டுட்டாங்க. வந்து கேட்டதுமே ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. சரி இன்னொரு நாளைக்கு செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அவ்வளோ விரும்பி இது சாப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான முட்டை வந்து வேக வச்சுக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து பசங்களுக்கு ஈவினிங் டைம் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மழை பெஞ்சிட்ருக்க நேரத்தில் இது செஞ்சு கொடுத்து பசங்களுக்கு பாலோ அல்லது அவங்க என்ன விரும்பி குடிப்பாங்களோ அதை அது கூட அந்த ஒரு டம்ளர் கொடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் பெரியவங்க அந்த கட்லெட்டு அல்லது நம்ம எக்கு வடைன்னு கூட சொல்லலாம், அது கூட ஒரு நல்ல ஒரு காஃபியோ இல்லை டீயோ நல்லா ஸ்ட்ராங்காக அந்த மழைக்கு வச்சு குடிச்சிட்டு அப்படியே உட்காந்து அந்த மழையை பார்த்துட்டே ரசிச்சுட்டே நம்ம வந்து இது சாப்பிட்றப்போ அடாடா சொல்லவே வேண்டாம், அந்தளவுக்கு இருந்தது. ஓகே வாங்க இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்து நாலு பேர், அதனால் நான் வந்து ஒரு எட்டு முட்டை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்குறக்கு என்ன அப்படின்னா ஒரு மூணு பெரிய வெங்காயம், அது கூட ஒரு மூணு அல்லது நாலு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி தழை, இதை எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கட்டுரு இருக்கிறதுனால அதில் கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து கத்தியிலையோ இல்லை அருவா அருவாமனையிலையோ நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா பச்சை மிளகாயை கூட நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். அது கூட நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அந்த வேக வச்ச முட்டையை நல்லா தொலியெல்லாம் எடுத்துட்டு நல்லா இது மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நம்ம காய் பீ அதாவது பீட்ரூட்டு கேரட்லாம் துருவோம்ல, அது மாதிரி இது மாதிரி நல்லா பொடி பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ இது கூட நாம் தேவையான பொருளெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுவும் இந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த சீசன் வந்து மழைக்காலம் தான் அதிகம் இல்லையா, அதனால் வந்து இந்த மழை நேரத்தில் இந்த மாதிரி நம்ம நல்லா சூடாக செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் ஹெல்த்தி தான், நமக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மழையை என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். இப்போ இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அல்லது ஒன்றரை ஸ்பூன் வந்து நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒன்றரை ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட கரம் மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன், எல்லாமே ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன், எட்டு மீட் அதாவது எட்டு முட்டைக்கு சொல்கிறேன் நான்.
அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மிளகை வந்து நல்லா துருவி போட்டுக்கோங்க. நீங்கள் மிக்சி இருந்ததுன்னா மிக்சியில் அடித்து கூட நம்ம வந்து பொடியாக சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் நம்ம வந்து பேக்கெட்டில் விற்கிறத விட பச்சை மிளகு, நம்ம உருண்டை மிளகு இருக்குதுல்ல, அதை எடுத்து நம்ம வந்து மிக்சியில் பொடிச்சு போட்டோம் அப்படின்னா அதோட மணம் வந்து நல்ல ஒரிஜினல் மணம் கிடைக்கும். இதை வந்து அப்படியே நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து முட்டை வேக வைக்கும்போது உப்பு போட்டிங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு உப்பு கலந்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து இப்போ இது வந்து நல்லா வந்து நம்மளுக்கு வடை சைஸுக்கு வரணுங்கிறதுக்கு வேண்டி நான் வந்து ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அதாவது இப்போ எட்டு முட்டை நான் வேக வச்சு எடுத்ததுக்கு ஒரே ஒரு எக் எடுத்து நல்லா வந்து அடிச்சுட்டு இது இதில் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு வடை பதத்துக்கு நாம் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கம்மியாக செஞ்சீங்க அப்படின்னா தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அப்புறம் ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். நம்ம வந்து பருப்பு வடை செய்வோம்ல, அந்த பதத்துக்கு நல்லா மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா கையில் பிடிச்சி நம்ம உருட்டி எடுக்கும்போது அந்த மாவு வந்து நம்ம கையில் வச்சு வடை மாதிரி தட்டும்போது பிரியக்கூடாது, தனித்தனியாக பிரியாமல் நல்லா வடை சேப்புக்கு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெயில் போடும்போது பிரியுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட முட்டையை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கூட கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும், இன்னுமே நல்ல மணமாக இருக்கும். நான் வந்து இப்போ இதெல்லாமே சேர்த்து தான் வந்து நான் செய்கிறேன். இப்போ நல்லா வந்து தட்டிட்டோம் வடை சைஸுக்கு. இதை விட கனமாக தட்டினீங்க அப்படின்னா மேலே வந்து சீக்கிரம் வெந்துடும், ஆனால் உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா மேலே சீக்கிரம் வந்து கருக ஆரம்பிக்கும், உள்ளே வந்து மாவாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு பொரிச்சு எடுங்க. அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எக்குலே செய்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பசங்களுக்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போல்லாம் தினமுமே ஈவினிங் ஆனால் மழை வர ஆரம்பிச்சிருது. அதனால் பசங்களுமே வீட்டில் இருக்கிறதுனால அம்மா வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுங்கம்மான்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்களா. அப்படிங்கிறப்ப நம்ம ஏதாவது வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இப்படி செய்கிற சின்ன சின்ன ஸ்நாக்ஸையும் உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இது என்ன அப்படின்னா அந்த எக்கு மஞ்சள் கருவெல்லாம் நம்ம சேர்த்து தான் துருவுறோம் இல்லையா, அதனால வந்து அந்த எண்ணெய் வந்து பொங்கி வர்ற மாதிரி நொர நொறையாக தான் வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இதில் வந்து நீங்கள் சாஸ் சேர்த்துக்கிறா இருந்தாலும் சேர்த்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ மறுபடியும் தட்டி போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் சூடாக ஒரு நர்சூஸ் க வரக்காப்பின்னு சொல்லுவோம்ல, அந்த காப்பி தான் வச்சுருந்தேன். ஏன்னா அந்த மழைக்கு வந்து வரக்காப்பி நல்லா ஸ்ட்ராங்காக வரக்காப்பி இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம பால் டீயை விட பால் காப்பியை விட வர காப்பி வச்சு குடிச்சு பாருங்கள். அதுவும் அந்த நர்சூஸ் காஃபியில் வந்து காஃபி தூளில் வந்து காஃபி வைக்கிறது இன்னும் நல்லா மணமாக இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க நல்ல ஒரு காஃபியோட இந்த முட்டை வடையை வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.